ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். அந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள், அப்பியாசப்படுத்துங்கள். அதற்கேற்ற பலனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 25ஆம் வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, மன்னித்தால் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். யார் பேரிலும் யாதொரு குறை உங்களுக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் நின்று ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக யார் பேரிலாவது உங்களுக்கு மனக்குறை இருக்குமானால், அல்லது யாரையாவது உங்களால் நேசிக்க முடியாமல் மன்னிக்க முடியாமல் இருக்குமானால், முதலாவது அவர்களை மன்னித்து பிற்பாடு ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபத்திற்கு தேவன் பதிலளிப்பார். உரத்த சத்தமாய் ஜெபிப்பதினால் அல்ல, உபவாசித்து ஜெபிப்பதினால் அல்ல, இரவு முழுவதும் ஜெபிப்பதினால் அல்ல, குடும்பமாய் கூடி ஜெபிப்பதினால் அல்ல, மற்றவர்களுடைய தப்பிதங்களை மன்னித்து அவர்கள் குறையை நினையாமல் தேவ சமூகத்திலே அர்ப்பணித்துவிட்டு விடுதலையோடு ஜெபிக்கும் பொழுது மாத்திரமே தேவனிடத்திலிருந்து உங்கள் விண்ணப்பங்களுக்கு நல்ல பதிலை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல நீங்கள் நின்று ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். சாதாரணமாக நீங்கள் மன்னியுங்கள் என்று சொல்லாமல், நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பாக நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது யார் பேரிலும் உங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் இங்கே தெளிவுபடுத்துகிறார். இதற்கு முந்தைய வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் கேட்கிற காரியம் உங்களுக்கு நிச்சயம் தேவனிடத்திலிருந்து கிடைக்கும் என்கிற விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லிவிட்டு, பிற்பாடு நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி யார் பேரில் உங்களுக்கு குறை இருந்தாலும் அவர்கள் குறையை நீங்கள் மன்னியுங்கள் என்று நினைவுபடுத்துகிறார். நம் ஜெபத்தில் விசுவாசம் மாத்திரம் போதாது, நாம் மற்றவர்களை மன்னிக்கிற குணமுடையவர்களாய் இருந்து ஜெபிக்கும் பொழுது மாத்திரமே தேவன் நமக்கு நல்ல பதிலை கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவன் நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்காமல் இருக்கும் பொழுது நாம் தேவனிடத்திலிருந்து எந்த நன்மையும் ஜெபத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த காலை வேளையில இயேசுவை போல மாறுங்கள். தமக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்த எல்லாரையும் மனப்பூர்வமாய் இயேசு கிறிஸ்து மன்னித்தார். அவர் மன்னித்ததின் விளைவைத்தான் நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாமும் கூட ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக, எல்லோரையும் மன்னிக்கிறவர்களாக, நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையிலே காணப்பட இந்த காலை வேளையில அர்ப்பணிப்போம். நிச்சயம் சொல்லுகிறேன், எல்லோரையும் மன்னியுங்கள், நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். அதோடு கூட உங்கள் ஜெபத்திற்கு தேவனிடத்திலிருந்து நல்ல பதிலையும் பலனாக பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் நின்று ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக எல்லோரையும் மன்னிக்கக்கூடிய, எல்லாருடைய குறையும் மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்களாய் காணப்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜெபத்திற்கு பதில் இதில் தான் அடங்கி இருக்கிறது என்பதை நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அந்த வார்த்தைகளை கைக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மற்றவர்கள் குறையை மன்னியுங்கள், உங்கள் குறையை தேவன் மன்னிப்பார். ஆமென்.